I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no.
கடை எப்படி அப்படின்னா எனக்கு ஒரு பிள்ளை மாதிரி ஆயிடுச்சு. என்ன சொல்கிறது, எங்கே போனாலும் இந்த கடைக்குள்ளே வந்து உட்காந்தாதான் மைண்டில் வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், சுக துக்கம் இன்பம் துன்பம் எல்லாத்தையுமே இந்த கடையோட சுவர் அறியும் அப்படிங்கிற மாதிரி இந்த கடையோட ஒரு ஒன்றி போன உறவாயிருச்சு. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். சின்ன கடையோ பெரிய கடையோ வியாபாரம் நிறைய போகுதோ கம்மியாக போகுதோ அதெல்லாம் எனக்கு கேர் இல்லை. ஆனால் இந்த கடை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா என்னை முதலாளியாக உட்கார வச்சது இந்த கடை தான். ஸ்டார்டிங்லலாம் வந்து கடை திறந்தோன்னே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய குட்டி பிள்ளைங்க, ஒரு கடை திறந்தாலே நிறைய குட்டி பிள்ளைங்க தான் நம்மளுக்கு கஸ்டமராக இருப்பாங்க. ஒரு புதுசாக கடை திறந்துச்சுன்னா கடை ஆரம்பிச்சிரு கடை ஆரம்பிச்சிரு காசெல்லாம் கொண்டு வந்து சாக்லேட்லாம் வாங்குவாங்க. அப்புறம் வந்து இது கொரோனா டைம் வந்துச்சு. அப்போ அந்த பிள்ளைங்களாம் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க ஆகிட்டாங்க. அதனால விட்டு விட்டு வெளியில் வர்றதில்ல. மிந்தி நிறைய குட்டி பிள்ளைங்க கடையில் எப்போவுமே இருப்பாங்க. அப்புறம் பெரிய பெரிய கிளாஸ் எல்லாம் போகிறதுனால அவங்க வந்து கடைக்கெல்லாம் வந்து வர்றது வந்து கம்மியாயிருச்சு. வந்து என்னோடய கையில் ஒரு 100 ரூபா வச்சுக்கிறதுக்கு கூட ஒரு தகுதி இல்லாத ஒருத்தி அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு உதாசீனப்படுத்தப்பட்ட ஒரு சூழ்நிலையில எல்லாம் இருந்துட்டு வந்ததுனால இந்த கடையில் இருந்துட்டு எனக்கு வந்து கையில் வந்து அந்த காசு கொஞ்சமாக நிறைய என்கிட்ட இருக்கும்போது எனக்கு அதில் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நம்ம வந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து நிறைய கிடைக்கும், நம்ம கடை வச்சு நாளைக்கு அப்படி பெரிய ரேஞ்சில் அப்படி போயிடும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட எல்லாம் நான் இதை ஆரம்பிக்கல. அப்படி ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அது ஒரு ஏமாற்றம் மாதிரி ஆயிரும். என்ன கிடைக்குதோ அது போதும். இப்போ வெளியிலலாம் நம்ம கடைக்கு வேலைக்கு போனோம் அப்படின்னா மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா ஒரு கம்மியான ஒரு தொகை தான் கிடைக்கும். அந்த சம்பளம் இதுலேருந்து எனக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் ஆரம்பிச்சது தான் இந்த லீனா ஸ்டோர். இருந்த ஒரே ஒரு 5 பவுன் செயின், வேறு எதுவுமே இல்லை. இருந்ததே அதே ஒன்றே ஒன்று தான். அதையும் துணிச்சலாக வச்சு ஒரு கடையை வச்சுட்டேன். கடை ஓப்பன் பண்ணுற அன்னைக்கு மனசுக்குள்ள அவ்வளோ பயம். இருந்த ஒன்றே வச்சுட்டோம் நம்ம என்ன ஆக போகிறோமோ தெரியல அப்படிங்கிற ஒரு பயம் ரொம்ப. கடை ஒரு மார்னிங் சரி ஓப்பன் டே அந்த ஸ்டார்ட் பண்ண அன்னைக்கெல்லாம் கூட மனசில் அவ்வளோ ஒரு பயம், என்ன ஆக போகுதோ அப்படிங்கிற ஒரு பயம் ஜாஸ்தி இருந்துச்சு. அது எல்லாருக்குமே இருக்கக்கூடியதுன்னு நினைக்கிறேன். அப்புறமும் நிறைய பேரெல்லாம் வந்து எதுக்கு உனக்கு இது தேவையில்லாத வேலை, 2 மாதத்துக்கு மேலே நீங்கள் இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் அப்படி தட்டி இது பண்ணவங்க வந்து கடை க்ளோஸ் பண்ணிவிட்டு எங்கேயாவது வேலைக்கு போனால் கூட மாதம் உனக்கு 6000 7000 கிடைக்காதா, கடை க்ளோஸ் பண்ணிட்டு போ அப்படின்னு சொன்ன ஆம்பளைங்களும் உண்டு. பட் அதெல்லாம் ரொம்பவே ஸ்டார்டிங்கில் அதெல்லாம் கேர் பண்ணலை அப்படிங்கிறத விட ரொம்பவே பயமாக இருந்துச்சு. பட் நான் அதை எதையுமே வந்து இது பண்ணி நம்மளுக்கு வந்து நல்லா போயிட்டுருக்கு.
அதான் எப்போவுமே நம்ம ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு என்ன இருக்கோ, இப்போ ஒரு நாள் ஒரு 500 ரூபாய் வித்துருச்சுன்னா கூட அது எனக்கு ஒரு திருப்தியாக நான் அதை எடுத்துப்பேன். ஸோ நிறைய வேணும் அப்படிங்கிறதெல்லாம் என்ன கிடைக்குதோ அது போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருந்ததுனால இந்த கடை வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக சூப்பராக அப்படியே ரன் பண்ணி போயிட்டுருக்கிறேன். வியாபாரத்தை வந்து கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்மளுக்கு கையில் காசு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன பண்ண ஆரம்பிச்சேன்னா, டோர் டெலிவரி. வீட்டில் இருப்பாங்க, கொஞ்சமாக ஜாமான்லாம் கேட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வீட்டில் நான் கொண்டு கொடுத்துருவேன். கடை ஆரம்பிக்கிறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வண்டி கூட படித்தேன். என் கடைக்கு முன்னாடி அந்த வண்டி நிற்கும் எப்போவுமே, அந்த ஒரு ஸ்கூட்டி நிற்கும். அது வந்து எப்படின்னா அந்த ஸ்கூட்டினா நான் கடையில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அது எனக்கு ஒரு அடையாளம் ஆயிடுச்சு. எனக்கு என்னோடய வண்டியும் ரொம்ப பிடிக்கும். கடை ஆரம்பிச்சதுக்கப்புறமா கடையிலேருந்து வந்த லாபத்தில் எடுத்த வண்டி தான் அது. ஒரு கொஞ்சம் வீடுகளுக்கெல்லாம் பால் பாக்கெட்லாம் ரெகுலராக கொண்டு போடுற மாதிரி இருந்துச்சு. அப்போ அது மந்த்லி ஒன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும்போது அது லாபம் கம்மியாக இருந்தாலும் மந்த்லி தொடக்கத்துலலாம் நம்ம கைக்கு வந்துச்சு அப்படின்னா அது
பாக்கெட், இந்த லேஸ் பாக்கெட்டெல்லாம் வந்து அது ரொம்பவே கம்மியான லாபம் தான் இருக்கும். ஆனாலும் அதில் டெய்லி 2-3 பாக்கெட் நம்மளே சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். அதெல்லாம் வந்து இது பண்ணிக்கிறதில்ல. நம்ம கடை அப்படிங்கிற சின்ன கடையோ பெரிய கடையோ நம்ம கடை அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்து எப்போவுமே என்ன நம்ம கடை சின்ன கடையா ரொம்பவே அப்படிங்கிறதெல்லாம் நான் நினச்சதே இல்லை. என்னோடய கடை என்ன இருக்கோ அதில் வந்து நான் ரொம்பவே ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா இப்போ இந்த என்னோடய கடை அப்படிங்கிற அதில் உட்காந்து நான் கூட கெத்தாக அப்படி பேசிகிட்டு இருக்கிறேன். சந்தோஷமான ஒரு விஷயம். தேவைப்படக்கூடிய அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்ல, அப்போல்லாம் கூட இந்த கடை என்னை ஏமாத்துனதே இல்லை. கடைசி நேரத்தில் கூட எனக்கு கை கொடுத்து என்னை தூக்கி விட்டுரும். அப்படி என்னோட ஒன்றி போன ஒரு உறவு என்னோட லீனா ஸ்டோர் கடை.
வெளியிலலாம் கடைகளுக்கு வேலைக்கு போயிருக்கும்போது கூட ரொம்பவே சின்சியராக ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை பார்ப்பேன். அப்போல்லாம் என் மைண்டில் ஒன்று தோணும், கொஞ்சத்திலே உண்மையாக இருந்தால் கடவுள் உன்னை அநேகத்தின் மேல் அதிகாரியாக வைப்பார். அப்படி தான் இந்த கடை கிடச்சிச்சின்னு நினைக்கிறேன். Thank you.